வணக்கம் மக்களே, எல்லாரும் சும்மா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் ரொம்ப ரொம்ப சிம்பிளான சாப்பாடு தான். காலையிலையும் சரி மத்தியானமும் சரி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக வச்சுட்டோம் பார்த்துக்கோங்க. எதுக்காக சிம்பிளாக சாப்பாடு செஞ்சேன்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலுக்கான வேலை வந்து நிறைய கிடக்கு. பற்றியில் வெள்ளை மட்டும் தான் அடிக்கலை. ஏன்னா பெயிண்ட்டுனால வெள்ளைலாம் நம்ம வருஷம் வருஷம் அடிச்சிட்டு இருக்க முடியாது, வாடகை வீடு தானே. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு ஜாமான்லாம் கழுவுறது வைக்கிறதுன்னு நிறைய வேலை இருக்கும், செல்ஃபு ஒதுங்க வைக்கிறதுன்னு. அதனால இந்த இப்போ இன்னும் ரெண்டு மூணு நாளைக்கு கொஞ்சம் அப்படி இப்படி தான் சாப்பாடு வரும், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க மக்களே. இன்றைக்கி காலைல வந்து ரவை உப்புமாவும் கடையில் வாங்கின எள்ளு பொடியும் வச்சு சாப்பிட்டேன் பார்த்துக்கோங்க. நான் ஏற்கனவே ரவை உப்புமா எப்படி கிண்டணும்னு வீடியோ போட்டிருப்பேன், பார்க்காதவங்களுக்கு தொட்டமுக்கி பார்க்குற மாதிரி தரேன், வேணுங்கிறவங்க பார்த்துக்கோங்க மக்களே. நான் அதுலேயே தேங்காய் போட்டு கிண்டிடுவேன். எனக்கும் என் மகளுக்கும் நான் அந்த வீடியோலேயே சொல்லியிருப்பேன் பார்த்துக்கோங்க. தேங்காய் சட்னி இல்லைன்னா ஊறுகாய் சன்னம் மிளகுடி இது வச்சு தான் நாங்கள் சாப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. அவள் அப்பாவுக்கு மட்டும்தான் சீனி தேவைப்படும், எங்களுக்கெல்லாம் அப்படி இல்லை, உரப்பாக தான் தேவைப்படும். வச்சு சாப்பிட்டாச்சு பார்த்துக்கோங்க. மத்தியானம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சுட சுட சோறும் மிளகும் சீரகமும் போட்டு நுணுக்கி நல்லா தக்காளி இப்போ கரைச்சி ஊற்றி ரசம் வச்சுட்டேன் பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு வந்து முட்டைக்கோசு துவரம்பருப்பு போட்டு கூட்டு வச்சா ரெண்டும் தொட்டு திங்கும் போது அவ்வளோ சூப்பராக இருக்கும் பார்த்துக்கோங்க. இன்னொன்று வந்து அப்பளம் பொரிச்சாச்சு. எங்கள் சேனலில் நிறைய பேர் subscribe பண்ணாம பார்க்கிங்க, subscribe பண்ணுங்க மக்களே.